பணக்கார லேடி அபர்ணா வீட்ல மருமக Anamika சமையல் வேலை செஞ்சுக்கிட்டு இருந்தா. மாமியார் சாரதா அப்படியே வெளியில தோட்ட வேலை பார்த்துட்டு இருந்தாங்க. வீட்டை சுத்தி அழகா இருந்த செடிகளுக்கு தண்ணி ஊத்திக்கிட்டு இருந்தாங்க சாரதா. என்ன இன்னைக்கே இந்த மருமக என்ன கண்டுக்கவே இல்ல, காலையில ஒரு காப்பி தண்ணி குடுக்கல, பச்சை தண்ணி கூட காலையில இருந்து பல்லுல படலையே அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கும்போதே சுவை திட மனமுள்ள டீயையும் டிஃபனையும் எடுத்துக்கிட்டு சாரதா கிட்ட வந்தா Anamika. வந்துட்டியா மருமகளே, உன்னை பத்தி தான் பெருமையா நினைச்சிட்டு இருந்தேன். என் மருமக என்னை எப்பவும் நினைச்சிட்டு இருப்பான்னு நினைச்சேன். எனக்கு தெய்வத்துக்கு அப்புறம் நீங்க தான் அத்தை. உங்களை நான் மறப்பேனா சொல்லுங்க? மத்தியானம் மூணு மணி ஆனா கூட மறக்காம உங்களுக்காக டிஃபன் கொண்டு வந்து தருவேன் அத்தை, கவலைப்படாதீங்க அப்படின்னு சொல்லி அவ கொண்டு வந்த டிஃபனையும் டீயையும் கொடுத்தா. இது கொஞ்சம் இன்சல்ட்டிங்கா இருந்தாலும் சொரணைய விட சோறுதான் முக்கியம்னு சாரதா சாப்பிட்டாங்க. Anamika செடிகளுக்கு தண்ணி ஊத்திக்கிட்டு இருந்தா. அந்த நேரத்துல தான் அங்க கார் வந்தது. Anamika யார் வந்திருக்கான்னு எட்டி பார்த்தா. அத்த, அபர்ணா மேடம் வந்துட்டாங்க. நீங்க ஒண்ணும் கவலைப்படாதீங்க. அவங்க வந்தா பயந்து போய் எந்திரிச்சு நிக்க வேண்டாம். பொறுமையா உட்காந்து வயிறார சாப்பிட்டுக்கிட்டே இருங்க. சரி மருமகளே, வீட்டுக்குள்ள போ, அவங்களுக்கு சூசு கீசு ஏதாவது கொடு. சரிங்க அத்த அப்படின்னு சொல்லி Anamika அங்கிருந்து வீட்டுக்குள்ள போனா. சாரதா ஃபுல் கட்டு கட்டிக்கிட்டு இருந்தாங்க. இங்க அபர்ணா தேவி ஹாலுக்கு வந்தாங்க. Anamika ஒரு கிளாஸ்ல சில்லுன்னு ஐஸ் வாட்டர் கொண்டு வந்து கொடுத்தா. மேடம், குளு குளு கூல் வாட்டர் அப்படின்னு சொன்னா Anamika. அபர்ணா தண்ணிய குடிச்சிட்டு, Anamika உடனடியா என் ட்ரெஸ் எல்லாம் பேக் பண்றியா அப்படின்னு சொல்லிட்டு அபர்ணா தண்ணி குடிச்சுக்கிட்டு இருந்தாங்க. உடனடியா பேக் பண்ணணுமா மேடம், இல்ல கொஞ்ச நேரம் கழிச்சு பேக் பண்ணவா? எனக்கு டைம் இல்ல Anamika, அடுத்த பத்து நிமிஷத்துல நான் அமெரிக்காக்கு கிளம்பி போயே ஆகணும். சரிங்க மேடம், அந்த பத்து நிமிஷத்துல அஞ்சு நிமிஷத்துல பேக்கிங் பண்ணிடுறேன். ஆல்ரைட், கொஞ்சம் சாரதாவ இங்க வர சொல்லி அனுப்புறியா? இதோ உடனே மேடம் அப்படின்னு சொல்லி Anamika அங்கிருந்து லான்ல உட்கார்ந்து வெட்டிக்கிட்டு இருந்த சாரதா கிட்ட வந்தா. சாரதா Anamika உடனே வந்ததை பார்த்து, என்னாச்சுமா மருமகளே, இப்பதான் கொடுத்த, அதுக்குள்ள பிரேக் போட வந்துட்டியாம்மா? நானே சாப்பிட்டுட்டு பிளேட்டை கழுவி கொடுத்துட்றேம்மா. ஐயோ அத்தை, நான் வந்தது இந்த பிளேட்டுக்கெல்லாம் இல்ல, உங்களுக்காக தான். மேடம் உங்களை உடனே வர சொல்றாங்க, சாப்பிட்டு போங்க அப்படின்னு சொன்னதும் சாரதா கொஞ்சம் பயந்து போய் வேகமா சாப்பிட்டுட்டு, நீ திருட்டுத்தனமா எனக்கு டிஃபன் குடுக்கறது, நீ என் மருமகங்கிற விஷயம், இதுல ரெண்டுல ஏதாவது ஒண்ணு தெரிஞ்சிருச்சாடி அவங்களுக்கு? இல்ல அத்த, நான் என்ன உங்கள மாதிரி ஓட்டவாயா? கேட்டா சொல்லுங்க. பந்த தண்ணிக்குள்ள அமுக்குனாலும் ஏதாவது ஒரு நாள் பொங்கிக்கிட்டு வெளியே வரதானே அத்தை செய்யும். பொய்யும் அந்த மாதிரியே தான், ஒரு நாள் வெளிப்பட்டு தான் ஆகணும். சொல்லிட்டா டென்ஷன் ஃப்ரீயா இருக்கும்.
அப்படிங்கிறியா அப்படின்னு சொல்லிட்டு டிஃபனை சாப்பிட்டு முடிச்ச உடனேயே அங்கிருந்து போனாங்க சாரதா. அபர்ணா தேவி பணத்தை கையில வச்சுக்கிட்டு சோஃபால உட்கார்ந்திருந்தாங்க. சாரதா அவங்க கிட்ட போனாங்க பணிவோட. மேடம், என்ன நீங்க கூப்பிட்டீங்களாமே? ஆமா சாரதா, இந்தா ரெண்டு மாசத்தோட சம்பளம் அதுல இருக்கு. இனிமே நீ வேலைக்கு வர வேண்டாம், வேற எங்கேயாச்சும் வேலை தேடிக்கோ அப்படின்னு சொன்னாங்க அபர்ணா. சாரதாக்கு எதுவுமே புரியல. இன்னொரு தடவை கன்ஃபார்ம் பண்ணாங்க. அபர்ணா தேவி மறுபடியும் சொன்னதையே சொல்லி கையில பணத்தை கொடுத்தாங்க. சாரதாவும் அந்த பணத்தை எடுத்துக்கிட்டு ரொம்ப சோகமான முகத்தோட, என்ன ஆச்சு மேடம், திடீர்னு என்ன இப்படி வேலைய விட்டு தூக்கிட்டீங்கன்னா எங்க போவேன்? சாரதா, உங்களை மட்டும் இல்ல, அனாமிகாவையும் நிறுத்த தான் போறேன். அமெரிக்கால இருக்க என் பொண்ணுக்கு டெலிவரி நடக்க போகுது. நான் அங்கேயே இருக்க போறேன். இங்க நான் எப்ப திரும்ப வருவேனே தெரியல. அப்பப்போ சார் மட்டும் வந்து பாத்துட்டு போவாரு. சரிங்க மேடம், சந்தோஷம், போறேன் அப்படின்னு சொல்லிட்டு சாரதா பணத்தை வாங்கிக்கிட்டு அங்கிருந்து கிளம்பி போயிட்டாங்க. பெட்ரூம்ல இருந்த Anamika இந்த மேட்டர் எதுவும் தெரியாம துணி மடிச்சிட்டு இருந்தா. மறுபடியும் பணத்தை எடுத்துக்கிட்டு அபர்ணா பெட்ரூம்ல Anamika கிட்ட வந்தாங்க. Anamika, இந்தம்மா ரெண்டு மாசத்துக்கான சம்பளம். நாளையில இருந்து நீ சமைக்கிறதுக்கு இங்க வர வேண்டாமா அப்படின்னு அபர்ணா சொன்னத கொஞ்சம் கூட எதிர்பார்க்காத Anamika ஒருவேளை இவ்ளோ நாள் பண்ண திருட்டுத்தனம்லாம் மாட்டிக்கிச்சோன்னு பயத்துல திரு திருன்னு முழிச்சிட்டு இருந்தா. உங்க கூடவே சார் கூட போறாரா மேடம் அமெரிக்காவுக்கு? ஆமா Anamika, நான் போனதுக்கு அப்புறம் இந்த இடத்துல சாருக்கு மட்டும் என்ன வேலை சொல்லு? ரெண்டு பேரும் தான் போறோம். திரும்ப வர்றதுக்கு நிறைய நாள் ஆகுமா Anamika? உங்களுக்கு இன்னொரு இடத்துல வேலை கிடைக்கிற வரைக்கும் இந்த பணத்தை வச்சு மேனேஜ் பண்ணுங்க அப்படின்னு சொன்னதும் Anamika அந்த பணத்தை வாங்கிக்கிட்டான். இப்ப ஏதாவது செஞ்சு தரவா மேடம்? ஒன்னும் வேண்டாமா, நீ இப்பவே கிளம்பலாம். சார் வந்ததும் நாங்க கிளம்பிடுவோம் அப்படின்னு அபர்ணா தேவி சொன்னாங்க. Anamika கையெடுத்து கும்பிட்டுட்டு அபர்ணாக்கு பாய் சொல்லிட்டு அங்கிருந்து கிளம்பி வெளியே போயிட்டா. வீட்டு வாசல்ல இருந்த கட்டில்ல சாரதா ஒரே சோகமா உட்கார்ந்திருந்தாங்க. என் கணக்கு கரெக்டுன்னா இந்நேரத்துக்கு அபர்ணா மேடம் அனாமிகாவுக்கும் ரெண்டு மாச சம்பளத்தை கொடுத்து சீட்டை கிழிச்சிருப்பாங்க அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கும்போதே கையில பணத்தோட அனாமிகாவும் வீடு வந்து சேர்ந்தா. வந்துட்டியாமாங்கிற மாதிரி பார்த்தாங்க. வந்து உட்காருடிமா அப்படின்னு சொன்னதும் சோக கிளப்ல அனாமிகாவும் ஜாயின் பண்ணான். இப்ப ரெண்டு பேரும் சோகமா உட்கார்ந்திருந்தாங்க. அத்த, இந்தாங்க பணம் அப்படின்னு சொல்லி பணத்தை சாரதா கிட்ட கொடுத்தா. மறுபடியும் நாளையில இருந்து நாய் மாதிரி வேலை தேடி ரோடு ரோடா அலையணும். ஆமா மருமகளே, சோத்துக்கு சோறு ஓபிக்கு ஓபி. அபர்ணா தேவி மாதிரி அந்த இளிச்ச வாய் கிடைப்பா. அந்த மாதிரி ஒரு வேலை கிடைச்சா நல்லாதான் இருக்கும். ஆனா எல்லாரும் அபர்ணா தேவி ஆக முடியுமா? ஒரு சூரியன் ஒரு சந்திரன் ஒரே அபர்ணா.
ஆமா அத்த. சரி, நமக்கு இன்னொரு வேலை கிடைச்சு சம்பளம் கிடைக்கிற வரைக்கும் இந்த பணத்தை ஜாக்கிரதையா வச்சு செலவு பண்ணணும். ஆமா மருமகளே, நானும் அதையே தான் யோசிச்சேன். இன்னும் ரெண்டு நாள்ல நல்ல வேலை கிடைக்கணும்னு நம்ம அந்த கடவுளை வேண்டிப்போம். கடவுளை கும்பிட்டா வேலை கிடைச்சிருமா? நம்ம தான் அத்த உழைக்கணும். சரி, எனக்கு பசிக்குதுமா, தலையும் வலிக்குது, போய் டீய போடு. இது என்ன தொத்து வியாதியா? எனக்கும் தலை வலிக்குது அப்படின்னு சொல்லி Anamika டீ போடுறதுக்காக கிச்சனுக்கு போனா. மறுநாள் காலையில விடிஞ்சுது. மாமியாரும் மருமகளும் ஒன்னா சேர்ந்து வேலை தேடி தேடி அலைஞ்சு ஓஞ்சிட்டாங்க. தாகமா இருந்தது. ஒரு தண்ணி பாட்டில் வாங்கலான்னு சொல்லி ஒரு பொட்டி கடைக்கிட்ட வந்து நின்னுட்டு இருந்தாங்க. அங்க விஜய், சேகர் அப்படிங்கிற ரெண்டு பேர் நின்னுக்கிட்டு அவங்க லஞ்சுக்கு சாப்பிட்ட சாப்பாட பத்தி ரொம்ப கேவலமா பேசிட்டு இருந்தாங்க.
ஏடா விஜய், வர வர இந்த லஞ்ச் என்னடா உப்பு சப்பு இல்லாம இருக்கு? ஆமாடா, எவ்ளோ சொன்னாலும் அது கேட்கவே மாட்டேங்குது. வழக்கம் போல நான் நல்லா தான் செய்யறேன், உங்க நாக்குல தான் குறை இருக்கு, கொரோனா இருக்கான்னு பாருங்கன்னு நம்மளையே பயமுறுத்துறாடா. அதே பணத்தை வேற யார்கிட்டயாச்சும் கொடுத்தா நாக்குக்கு ருசியா நல்ல சோறாவது கிடைக்கும். ஆமாடா, ஆனா அந்த மாதிரி லஞ்சு கொடுக்க யாரு இருப்பா சொல்லு?
அப்படின்னு ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருந்தத தண்ணி குடிக்க வந்த மாமியாரும் மருமகளும் ஒட்டு கேட்டுட்டாங்க. சார், என் பேரு Anamika, இவங்க என்னோட மாமியார். நாங்க ரெண்டு பேரும் ரொம்ப நல்லா சமைப்போம் சார். எங்களோட ஸ்பெஷாலிட்டி ஜீரா ரைஸ் தெரியுமா? பேரு வடக்கன்ஸ் பேரா இருக்கலாம், ஆனா சவுத் இந்தியன் ஸ்டைல்ல செய்வோம். ஆமா சார், தமிழர் பண்பாட மறக்க மாட்டோம். அவனுங்க சாப்பாட தமிழ் ஸ்டைல்ல நாங்க கலக்கலா பண்ணுவோம். ஆரோக்கியத்துக்கு ஆரோக்கியமும் ஆச்சு, வயிறும் ரொம்பும். எங்களுக்கு ஒரு அவகாசம் கொடுங்க சார் அப்படின்னு மாமியாரும் மருமகளும் கெஞ்சிட்டு இருந்தாங்க. சேகர் அவங்கள கூப்பிட்டுக்கிட்டு ஆபீஸ்க்கே போயிட்டாரு.
இந்த ரூம்ல சார் இருக்காரு, போய் பேசுங்க. உங்களோட ஜீரா ரைஸ பத்தி எடுத்து சொல்லுங்க.
அப்படின்னு சொல்லி கதவை திறந்து விட்டாரு சேகர். ரெண்டு பேரும் நேரா உள்ள போனாங்க.
எஸ் எஸ், யாரு நீங்க?
அப்படின்னு சுதர்ஷன் கேக்கும்போது மாமியாரும் மருமகளும் பொட்டிக்கடை முன்னாடி பண்ண அதே ப்ரொமோஷனை இப்ப சுதர்ஷன் முன்னாடியும் பண்ணாங்க.
ஐ சி, அப்படின்னா நாளைக்கே எல்லா சாப்பாடுலயும் சாம்பிள் செஞ்சு கொண்டு வாங்க. நீங்க புகழ்ந்து சொல்லிக்கிட்டு இருக்க அந்த ஜீரா ரைஸையும் செஞ்சுட்டு வாங்க. அந்த சாம்பிள்ல ஒவ்வொன்னா சாப்பிட்டு பார்த்து பிடிச்சிருந்தா லஞ்ச் ஆர்டர் கொடுக்கறோம்.
அப்படின்னு சொன்னதுனால மாமியாரும் மருமகளும் ஜாக்பாட் அடிச்சிடுச்சுன்னு சந்தோஷமா அந்த இடத்த விட்டு போனாங்க. அன்னைக்கு மறுநாளே சிக்னேச்சர் ஸ்பெஷல் ஜீரா ரைஸோட மத்த ரைஸையும் லஞ்சுக்கு கொண்டு வந்தாங்க. ஆபீஸ்ல எல்லாரும் கிள்ளி சாப்பிடாம அள்ளி சாப்பிட்டாங்க. சுதர்ஷன் கூட அந்த கூட்டத்துல ஒருத்தரா அள்ளி சாப்பிட்டாரு. இவனுங்க எல்லாம் பறக்கா வெட்டி மாதிரி சாப்பிடுறானுங்க, ஆனா முகத்துல ஒரு எக்ஸ்பிரஷன் இல்லையேன்னு பாஸ் ஆயிட்டமா ஃபெயில் ஆயிட்டமான்னு டென்ஷன்ல இருக்கும்போது
ஆஃபீஸ் ரூம் வரீங்களா? உங்ககிட்ட பேசணும்.
அப்படின்னு சுதர்ஷன் கூப்பிட்டுட்டு உள்ள போனாரு. அவருக்கு பின்னாடியே இவங்களும் போனாங்க. வெளிய சொல்ல முடியாத ஓகேவ ஆபீஸ் ரூம்ல உட்காந்துட்டு சொன்னாரு சுதர்ஷன். அதை கேட்டு மாமியார் மருமக சந்தோஷப்பட்டாங்க.
நீங்க சொன்ன மாதிரியே நீங்க கொடுத்த ஜீரா ரைஸ் ரொம்ப நல்லா இருந்தது.
ரொம்ப சந்தோஷம் சார். அந்த ஜீரா ரைஸ என் மருமக தான் ஜோரா செஞ்சா.
ஐ சி, எல்லாம் நல்லா இருந்தது. எங்க ஆஃபீஸ்ல இருக்கிறவனுங்களாம் மொரட்டு தீனி தின்னுவானுங்க. அவனுங்களுக்கு லஞ்ச் செஞ்சு மஞ்சு பேர் எடுத்துக்கோங்க.
சரிங்க சார், ருசியான சாப்பாட செஞ்சு உங்க பசிய போக்கி சந்தோஷப்படுத்துறோம் சார் அப்படின்னு மாமியாரும் மருமகளும் ரொம்ப சந்தோஷத்தோட ஆபீஸ் ரூமை விட்டு வெளியே வந்தாங்க. அன்னைக்கு மறுநாள்ல இருந்தே அவங்க பிரச்சாரம் பண்ண அதே ஜீரா ரைஸ போட்டாங்க. ஆபீஸ்ல உள்ளவங்களுக்கும் சலிக்காம அந்த ஜீரா ரைஸ் பிடிச்சிருந்தது. அப்ப வரைக்கும் சூடு சொரணை இல்லாத சாப்பாட சாப்பிட்டு செத்து போன நாக்கு இந்த மாமியார் மருமக செஞ்ச ஜீரா சாப்பாடுனால மறுபடியும் உயிர் பெற்று குதூகலமாச்சு. அந்த நாக்க பல்லு மேல போட்டு ரொம்ப நல்லா இருக்குன்னு சொல்லி பாராட்டினாங்க. அந்த பாராட்ட கேட்ட உடனேயே மாமியாரும் மருமகளும் மெய்சிலிர்த்து போனாங்க. இப்படி அவங்களோட இந்த தமிழ் வெர்ஷன் ஜீரா ரைஸ் ஒரு ஆபீஸோட நிக்காம பல ஆபீஸ்க்கு ஸ்ப்ரெட் ஆகி சுயமா கேட்டரிங் சர்வீஸ் நடத்துற அளவுக்கு இந்த வியாபாரம் இவங்களுக்கு வெற்றியை கொடுத்துச்சு. பீட்சாவை டெலிவரி பண்றதுக்கு ஸ்கூட்டில Anamika வேகமா போய்க்கிட்டே இருந்தா. இதோ வந்துட்டு இருக்கேன் மேடம், டென் மினிட்ஸ்ல நான் உங்க அபார்ட்மெண்ட்ல இருப்பேன். பைசாவை எடுத்துட்டு நீங்க வெளிய வந்து நில்லுங்க அப்படின்னு சொல்லி ராக்கெட் வேகத்துல ஸ்பீடா போய்கிட்டு இருந்தா Anamika. சரியா அந்த நேரத்துல தான் மாமியார் சாரதா நல்லா ரெடியாகி ஹேண்ட்பேக்க மாட்டிக்கிட்டு ஹாலுக்கு வந்தாங்க. சோஃபால உட்காந்துக்கிட்டு பேப்பர் படிச்சுக்கிட்டு இருந்த பிரசாத் சாரதாவை பார்த்து,
என்னம்மா மகாராணி, எங்கேயோ தயாராயிட்டீங்க?
அப்படியே சினிமாக்கு போயிட்டு இருக்கேன், வரீங்களா கூட?
ஜோக்கு நல்லா தான் இருக்கு, ஆனா சிரிப்பு தான் வரல. எங்க போற சாரதா?
நானு மருமகளோட ஆபீஸ் வரைக்கும் போய் பார்க்க போறேன்.
என்னது, மருமக ஆபீஸ்க்கா? எதுக்கு சாரதா, என்னாச்சு? மருமக ஆபீஸ்ல ஏதாவது பிரச்சனையா? யாராவது பிரச்சனை கொடுக்கறாங்களா?
அதெல்லாம் ஒண்ணும் இல்லைங்க, எனக்கு தான் அவ மேல ஏதோ ஒரு சந்தேகம் இருக்கு அப்படின்னு சொன்னதும் பிரசாத்துக்கு கோவம் வந்துருச்சு. அதே கோபத்துல,
என்னது, மருமக Anamika நமக்கு பொண்ணு மாதிரி தெரியும்ல, அவள சந்தேகப்பட்டா கண்ணு போயிடும். என்ன ஆச்சு சாரதா உனக்கு? நீ இந்த மாதிரி சந்தேகப்படுறது ரமேஷ்க்கு தெரிஞ்சது ரெண்டு பேருக்கும் நடுவுல எவ்ளோ பெரிய சண்டைகள் வரும்னு உனக்கு தெரியும் இல்லையா?
அதெல்லாம் யோசிச்சதுனால தான் யார்கிட்டயும் சொல்லாம நான் மட்டும் புறப்படுறேன். அது மட்டும் இல்லாம எனக்கு அவ மேல சந்தேகம் வந்தது அவ நடவடிக்கைய வச்செல்லாம் கிடையாது, அவ சம்பளத்துல.
சேலரி விஷயத்துலயா? அது என்னம்மா அது? மாசம் ஒன்னாம் தேதி ஆனா அவளுக்கு அக்கவுண்ட்ல சம்பளம் வந்துருமே. அப்படி இருக்கும்போது சம்பளத்துல உனக்கு என்ன சந்தேகம் வந்தது?
எல்லாத்தையும் நான் உங்களுக்கு விவரமா ஆபீஸ்க்கு போயிட்டு வந்ததுக்கு அப்புறம் சொல்றேன். இப்ப முதல்ல நான் கிளம்பணும். ஆபீஸ்ல அவளோட மேனேஜர் இருக்காரோ இல்லையோ, இப்ப போனாதான் அவரை புடிக்க முடியும்.
அது இல்ல சாரதா, ஆபீஸ்ல மருமக இருப்பா, அவ கேட்டா என்ன சொல்லுவ?
நான் எதையாவது சொல்லி சமாளிச்சுக்கிறேங்க. நீங்க வீட்ல ஜாக்கிரதையா இருங்க. நான் திரும்பி வர்ற வரைக்கும் வீட்டை பூட்டிட்டு எங்கேயும் போகாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு சாரதா வேகமா கிளம்பி போனாங்க. Anamika ஸ்கூட்டிய ஓட்டிக்கிட்டு வந்து ஒரு அப்பார்ட்மெண்ட் வாசல்ல நின்னா. அதுல இருந்து மேக்னா அப்படிங்கிற ஒரு கஸ்டமர் பணத்தை எடுத்துட்டு வந்து அத கொடுத்துட்டு பீட்சாவை வாங்கிட்டு போனாங்க. Anamika சந்தோஷமா இருக்கும்போது அவளோட செல்போன் அடிச்சுது. கொஞ்சம் வெறுப்பா முகத்தை வச்சுக்கிட்டு தன்னோட செல்போனை எடுத்து யாரு பண்றான்னு பார்த்தா. அது அவளோட பழைய ஆபீஸ்ல ஒர்க் பண்ற அமிர்தா. சொல்லுடி அமிர்தா.
குடி முழுகி போச்சுடி. அப்படின்னா ஃபயர் என்ஜினுக்கு கால் பண்ணு உடனடியா. அதை விட்டுட்டு எனக்கு எதுக்கு கால் பண்ண? உன் மாமியார் ஆபீஸ்க்கு வந்திருக்கிற விஷயத்த ஃபயர் என்ஜின்ல இருக்கிறவங்களுக்கு ஃபோன் பண்ணி சொன்னா என்னடி பிரயோஜனம்? அப்படின்னு சொன்ன உடனேயே Anamika ஷாக்ல உதறி போயிட்டா. அதே ஷாக்ல அவகிட்ட, என்னடி சொல்ற? வேற என்னடி சொல்றது? ஆபீஸ் பக்கத்துல இருந்த டீ கடையில நின்னு நான் டீ குடிச்சுக்கிட்டு இருந்தேன். அந்த நேரத்துல தான் உன் அத்தை ஆட்டோல இருந்து இறங்கி ஆபீஸ்க்குள்ள நேரா போறாங்க. நல்லா பாத்தியாடி, அது என் அத்தை தானா? என் அத்தை எதுக்காக இந்த ஆபீஸ்க்கு வந்துட்டு இருக்காங்க? நான் வேணா போய் நீங்க அனாமிகாவோட மாமியார் தானேங்க அப்படின்னு கேக்கவா? சொல்லு, இப்பவே போறேன். ஐயோ கடவுளே, அத மட்டும் செஞ்சிராதடி. எக்காரணத்து கொண்டும் என் அத்தை மட்டும் அந்த ஆபீஸ்க்குள்ள போகவே கூடாது. அவங்கள வெளியே மடக்கி வைடி, நான் இப்பவே வந்துடுறேன். ட்ரை பண்றேன். உன் மாமியார் யார் சொன்னாலும் கேட்காத ரகம் வேற. என்னால முடிஞ்ச வரைக்கும் ட்ரை பண்றேன். அதுக்கப்புறம் உன்னை அந்த கடவுள் தான் காப்பாத்தணும். அப்படியெல்லாம் சொல்லாதடி. நான் வேலை செஞ்சுட்டு இருக்கிற இடத்துல ப்ராஜெக்ட்ல பிரச்சனை வந்ததுன்னு என்ன வேலைய விட்டே தூக்கிட்டாங்க. வேற வழி இல்லாம நான் இப்ப பீட்சா டெலிவரி பண்ணிட்டு இருக்கேன்ற விஷயம் மட்டும் என் அத்தைக்கு தெரிஞ்சது, அதுக்கப்புறம் நடக்கறத நினைச்சாலே பயமா இருக்குடி. அத்தைய மட்டும் எக்காரணத்து கொண்டும் ஆபீஸ்ல ஏத்தாதடி அப்படின்னு சொல்லிட்டு செல்போனை Anamika கட் பண்ணா. ஸ்கூட்டில ஏறி உட்காந்துக்கிட்டு வேகமா தன்னோட பழைய ஆபீஸ்க்கு போய்கிட்டு இருந்தா Anamika. இங்க ஆபீஸ் பக்கத்துல டீ குடிச்சிட்டு இருந்த அமிர்தா சாரதா கிட்ட வந்தா. வணக்கம் சொன்னா. சாரதா கூட அவளுக்கு மறுபடியும் வணக்கம் சொன்னாங்க. ஏண்டாம்மா, என்ன உனக்கு தெரியுமா? என்ன பார்த்து கும்பிடுறிய? தெரியுங்க, நீங்க என்னோட ஃப்ரெண்டு அனாமிகாவோட மாமியார் தானே? என்னோட பேரு அமிர்தாங்க. அப்படியாம்மா, வேலை விஷயமா வந்தேன். இவ்ளோ தூரம் வந்துட்டோமே, ஒரு எட்டு மருமகளை பார்த்துட்டு போலான்னு வந்தேன். அவ இருக்காளா? வரதே வரீங்க, ஒரு கால் பண்ணிட்டு வந்திருக்கலாமே. இப்ப நான் உங்கள பார்த்ததுனால உங்கள்ட்ட விஷயம் சொல்றேன். Anamika ஆபீஸ் மீட்டிங்ல ஃபுல்லா பிஸியா இருக்கா. பாக்கறது ரொம்ப கஷ்டம். ஒரு மணி நேரம் இல்ல ரெண்டு மணி நேரம் கூட ஆகும். அது வரைக்கும் நீங்க வெயிட் பண்றீங்கன்னா பண்ணுங்க. அடடே, மருமக மீட்டிங்ல இருக்காளா? அது முடியறதுக்கு ரெண்டு மணி நேரம் ஆகுமா? எங்களுக்காக எவ்ளோ கஷ்டப்படுறா. என் மருமக உண்மையிலேயே நல்ல பொண்ணு. பரவாயில்ல விடுடாம்மா, அவ அவ்ளோ பிஸியா இருக்கும்போது ஏன் டிஸ்டர்ப் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது Anamika வேகமா ஸ்கூட்டிய ஓட்டிக்கிட்டு ஆபீஸ்க்கே வந்துட்டா. அமிர்தா கூட பேசிக்கிட்டு இருந்த மாமியார் சாரதாவை பார்த்தா. தன்னை கவனிக்கலங்கிறத உறுதிப்படுத்திக்கிட்டு எதுவும் தெரியாத மாதிரி அவங்க கிட்ட வந்தா. அத்த, என்ன இங்க என்ன பண்றீங்க?
நீ என்னம்மா இங்க பண்ணிக்கிட்டு இருக்க? நீ ஏதோ மீட்டிங்ல இருக்கன்னு இந்த பொண்ணு சொன்னாளே. ரெண்டு மணி நேரம் ஆகும்னா நீ என்னமோ வெளிய நிக்கிற? ஆமா அத்த, மீட்டிங் போய்கிட்டு இருக்கு. ஆபீஸ் கேபின்ல இருந்து கிளாஸ் வழியா உங்கள பார்த்தேன். உடனே உள்ள பெர்மிஷன் கேட்டுட்டு உங்களுக்காக தான் இங்க வந்தேன். ஐயையோ, ஏம்மா? போ போ, போயி அந்த மீட்டிங் என்னவோ அத பாரு போம்மா. சரிங்க அத்த. அமிர்தா, நீ கூட வா, உனக்கும் வேலை இருக்கு இல்லையா? வந்து உன்னோட வேலையெல்லாம் முடி. ஆமா Anamika, அந்த வேலைய பார்க்க முடியாம தான் தலைவலிக்குதேன்னு டீ குடிக்க வந்தேன். அப்பதான் உன்னோட மாமியார் அங்க நின்னுட்டு இருக்கறத பார்த்துட்டு நான் வந்தேன். பேசுனதெல்லாம் போதும்மா, போயே அவங்க அவங்க வேலைய பாருங்க. போங்கம்மா போங்க அப்படின்னு சாரதா சொன்னதும் அமிர்தா Anamika ரெண்டு பேரும் சேர்ந்து ஆபீஸ்க்குள்ள வந்தாங்க. இப்ப அவங்கள பார்த்து சாரதா மனசுக்குள்ள, அனாவசியமா என் மருமகளை சந்தேகப்பட்டுட்டேன். Anamika நல்லபடியா இங்க வேலை தான் பாக்குறா, நம்ம வீட்டுக்கு போவோம் அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தாங்க. அந்த நேரத்துல தான் சாரதாவோட செல்போன் அடிச்சுது. ஹலோ, யாருங்க பேசுறீங்க? ஹலோ சாரதா அத்தை, நான் தான் பேசுறேன். பார்ட்டிக்கு ரெடி ஆயிட்டீங்களா? அட ஆமா கவிதா, நான் அந்த விஷயத்தையே மறந்துட்டேனே. நம்ம ஊரு பொண்ணுங்கெல்லாம் சேர்ந்து பார்ட்டி செய்யலாம்னு நினைச்சிட்டு இருந்தோம்ல. ஆமா, எங்க அது? கொஞ்சம் அட்ரஸ சொல்றியா? நான் வந்த வேலை முடிஞ்சிருச்சு, நானும் பார்ட்டிக்கு வரேன் அப்படின்னு சொன்னதும் கவிதா லொகேஷனை அவங்களுக்கு சொன்னாங்க. சரி கவிதா, நான் அரை மணி நேரத்துல அந்த இடத்துக்கு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு கவிதாவோட போனை கட் பண்ணாங்க. இங்க அமிர்தாவும் Anamika வும் ஆபீஸ் கேட்டு கிட்ட ஒளிஞ்சு நின்னுக்கிட்டு சாரதா வெளிய போயிட்டாங்களா இல்லையான்னு பார்த்தாங்க. சாரதா ஆட்டோல ஏறி கிளம்பி போனாங்க. அத பார்த்த Anamika பெருமூச்சு விட்டான். ரொம்ப thanks D, இதே மாதிரி என் அத்தைய சமாளிச்சுக்கிட்டே இரு. அப்படின்னா நானு ஆபீஸ் வேலைய பார்க்காம உன் அத்தையையே பாத்துக்கிட்டு வாட்ச்மேன் மாதிரி வாசல்ல இருக்க சொல்றியா? ஃப்ரெண்டுக்காக அப்பப்ப இந்த மாதிரி தியாகத்தெல்லாம் செய்யணும் தானே அப்படின்னு சொல்லிட்டு Anamika அங்கிருந்து ஸ்கூட்டியை எடுத்துக்கிட்டு கிளம்பி போனா. இங்க சாரதா ஒரு வீட்டு முன்னாடி ஆட்டோல இருந்து இறங்குனாங்க. பணத்தை கொடுத்துட்டு வீட்டுக்குள்ளார போனாங்க. சாரதா, ஷியாமலா, கவிதா, ஸ்ரீதேவி இப்படி எல்லா பெண்களும் அந்த வீட்ல ஒன்னா சேர்ந்தாங்க. ஜாலியா கதை பேசிக்கிட்டு இருந்தாங்க. கொஞ்ச நேரம் கழிச்சு, ஏண்டி கவிதா, ரொம்ப பசியா இருக்கு, சாப்பிட ஏதாவது இருக்கா? அத்த, இங்க பீட்சா ஃபேமஸ், எல்லாருக்கும் பீட்சா தான் ஆர்டர் பண்ணிருக்கேன். அரை மணி நேரத்துல வந்துரும். அப்ப வரைக்கும் இதோ இந்த கூல் ட்ரிங்க்ஸ குடிங்க அப்படின்னு சொல்லி எல்லாருக்கும் கூல் ட்ரிங்க்ஸ கொடுத்தாங்க. எல்லாரும் அந்த கூல் ட்ரிங்க்ஸ குடிச்சிட்டு இருந்தாங்க. இப்போ பீட்சாவை டெலிவரி பண்றதுக்காக அந்த இடத்துக்கு பீட்சாவை எடுத்துட்டு Anamika வே வந்தா. Anamika கையில இருந்து பீட்சா பாக்ஸ சாரதா வாங்கிக்கிட்டு அனாமிகாவை ஷாக்கிங்கா பார்த்தாங்க. சாரதா இப்படி ஒரு சம்பவத்தை கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்ல. சாரதா வாய் பொளந்து போனாங்க. ஷாக்ல இருந்து அவ்ளோ சீக்கிரம் தேறவே இல்ல. அத்த, தயவு செஞ்சு இங்க நம்ம எதுவுமே பேச வேண்டாம். வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறம் எல்லாத்தையும் நான் உங்களுக்கு விவரமா சொல்றேன். இங்க எதுவும் பேச வேண்டாம். தயவு செஞ்சு வீட்ல பேசலாம் அத்த அப்படின்னு Anamika அவங்க கிட்ட கெஞ்சி கெஞ்சி கேட்டுக்கிட்டு இருந்தா. Anamika அவ்ளோ சொன்னதுனால சாரதா அந்த இடத்துல எதுவுமே பேசல. பணத்தை கொடுத்ததும் Anamika அந்த இடத்த விட்டு போயிட்டா. சாரதாவை தவிர மத்த எல்லாருமே ரொம்ப இஷ்டப்பட்டு பீட்சாவை என்ஜாய் பண்ணிட்டு இருந்தாங்க. சமயம் இப்போ ராத்திரி ஒன்பது மணி ஆச்சு. Anamika வீட்டுக்கு வந்தா. வீட்ல யாரும் பெட்ரூம்ல இல்ல. மருமகளே, விஷயத்த சொல்லு. நீ ஏன் இந்த பீட்சா டெலிவரி அவதாரம் எடுத்திருக்க? சொல்றேன் அத்தை. இவ்ளோ நாள் இந்த விஷயம் தெரிஞ்சதுன்னா நீங்க கவலைப்படுவீங்கன்னு உங்ககிட்ட சொல்லாம இருந்தேன். நான் எவ்ளோ வேதனையில இருக்கேன்னு உங்களுக்கு தெரியாது அத்தை. உன் நடிப்பை எல்லாத்தையும் மூட்டை கட்டி ஒரு பக்கம் வச்சுட்டு விஷயத்த சொல்லுமா அப்படின்னு சாரதா சொன்னதும் Anamika நடந்த விஷயம் எல்லாத்தையும் விவரமா சொல்லிக்கிட்டு இருந்தா. அரை மணி நேரம் போனதுக்கு அப்புறமா, என்கிட்ட நீங்க கொடுத்த பொறுப்பு எல்லாத்தையும் சரிவர செய்யணுங்கிற காரணத்தினால உங்களுக்கும் மாமாக்கும் அவருக்கும் எதையும் சொல்லாம இப்படி பீட்சா டெலிவரி பண்ணிட்டு இருக்கேன் அத்தை. நம்ம குடும்பத்துக்காக இப்படி பீட்சா டெலிவரி செய்யறது தப்பா மாமா?
தப்பு இல்லம்மா மருமகளே, தப்பே கிடையாது. நீ எது செய்யறதா இருந்தாலும் உன் அத்தை கிட்ட கொடுத்த வாக்க காப்பாத்ததானே? உன் அத்தை உன்கிட்ட கொடுத்த பொறுப்புகள் எல்லாத்தையும் சரிவர செய்யறதுக்காக தானே செஞ்ச. ஏதோ ஜாலிக்காகலாம் நீ செய்யல இல்லையா?
ஆமா மாமா. அத்தை, நான் ஆஃபீஸ்ல வேலை செஞ்சாலும் பீட்சா டெலிவரி பண்ணாலும் சம்பளம் மட்டும் கரெக்டான டைமுக்கு வருதுல்ல. என்னைக்கும் பணம் பத்தலன்னு எந்த பிரச்சனையும் இங்க வந்ததில்லையே அப்படின்னு Anamika சொன்னதும் சாரதா கூட Anamika சொல்றதுல இருந்த உண்மைய புரிஞ்சுக்கிட்டாங்க. Anamika ஒரு நாள் கூட சேலரிய லேட்டா கூட தந்ததில்லன்னு மாமியார் சாரதா அப்ப புரிஞ்சுக்கிட்டாங்க. அனாமிகாவையும் திட்டல. ஏன்னா தன்னோட குடும்ப பொறுப்ப Anamika கிட்ட கொடுத்ததுக்கு அப்புறம் அதுல இருந்து பின் வாங்காம அந்த பொறுப்பை நிலைநாட்டணுங்கிறதுக்காக வேலைக்கு போறாளேன்னு புரிஞ்சுக்கிட்டாங்க. அது மட்டும் இல்ல, அதுக்கப்புறம் கூட Anamika இந்த பீட்சா டெலிவரி ஜாப கண்டினியூ பண்ண கூட அவங்க ஒத்துக்கிட்டாங்க. அன்னையில இருந்து தன்னோட குடும்ப பொறுப்பு எல்லாத்தையும் தோள் மேல போட்டுக்கிட்டு Anamika ஸ்கூட்டில பீட்சா டெலிவரி பண்ணிக்கிட்டு குடும்பத்தையும் சந்தோஷமா பாத்துக்கிட்டா.